வணக்கம். வெப்துனியா செய்திகள். மாற்று கல்விக் கொள்கை அறிக்கை எட்டாம் தேதி வெளியீடு. வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது ஜிசாட் பதினெட்டு ஏவுகணை, பிரதமர் வாழ்த்து. இந்திய பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவது அவசியம், அமெரிக்கா அறிவுரை. ஐஎஸ்எல் கால்பந்து போட்டி, சென்னை எப்சி டெல்லி இன்று மோதல். இலங்கை கடற்படை ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது கற்கள் பாட்டில் வீசி தாக்குதல். விரிவான செய்திகள். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை வரைவு அறிக்கைக்கு மாற்றாக மாற்று கல்விக் கொள்கை அறிக்கை சென்னையில் எட்டாம் தேதி வெளியிடப்படுகிறது. இது தொடர்பாக கல்வி உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பின் நிர்வாகிகள் நேற்று நிருபர்களிடம் கூறுகையில், மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை வரைவு அறிக்கையில் குறைபாடுகள் உள்ளன. இதற்கு மாற்றாக கல்வி உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் முன்னாள் துணைவேந்தர் வி வசந்தி தேவி உள்ளிட்ட பதினைந்து கல்வியாளர்கள் கொண்ட குழு தயாரித்துள்ள மாற்று கல்விக் கொள்கை அறிக்கை வரும் எட்டாம் தேதி சென்னை லயோலா கல்லூரியில் நடக்கும் கல்வி மாநாட்டில் வெளியிடப்படுகிறது. அறிக்கையை கேரள முன்னாள் கல்வி அமைச்சர் எம் ஏ பேபி வெளியிடுகிறார் என்று தெரிவித்தனர். இந்தியாவின் அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான ஜிசாட் பதினெட்டு பிரெஞ்சு கயானாவில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது. ஏரியன் ஐந்து வி ஏ இருநூத்தி முப்பத்தி ஒன்று ராக்கெட் மூலம் விண்ணில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை அடுத்து இஸ்ரோவிற்கு பிரதமர் மோடி பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். இந்த செயற்கைக்கோள் தகவல் தொடர்புக்காகவும் போக்குவரத்து துறையில் வழிகாட்டுவதற்காகவும் மற்றும் காலநிலை மாற்றத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காகவும் கியூ பேண்ட் எனப்படும் அதிநவீன தொலை தொடர்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்திய பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அப்பொழுதுதான் இரு நாட்டு எல்லையில் பதற்றம் தணியும் என்று அமெரிக்கா அறிவுறுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதிக்குள் நுழைந்த இந்திய ராணுவ வீரர்கள் ஏழு தீவிரவாத முகாம்களை அழித்தனர். இந்த சம்பவத்தால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் எழுந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தானுடன் அமெரிக்கா நட்புறவை பேணி வருகிறது. தற்போதைய நிலவரம் தொடர்பாக இரு நாடுகளிடமும் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஐஎஸ்எல் கால்பந்து போட்டியில் சென்னை நேரு விளையாட்டரங்கில் இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான Chennai F C Delhi Dynamos F C அணியை எதிர்கொள்கிறது. இரு அணிகளுக்கும் கடந்த சீசனில் நான்கு முறை மோதி உள்ளனர். இதில் டெல்லி அணி இரு ஆட்டங்களிலும் சென்னை அணி ஒரு ஆட்டத்திலும் வெற்றி பெற்றது. ஒரு ஆட்டம் டிராவில் முடிவடைந்திருக்கிறது. ராமேஸ்வரம் பகுதியில் நேற்று காலை ஐநூறுக்கும் மேற்பட்ட படகுகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் மீது மூன்று ரோந்து படகுகளில் வந்த இலங்கை கடற்படையினர் கற்கள் மற்றும் பாட்டில்களை சரமாரியாக வீசி தாக்குதல் நடத்தினர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகளில் இருந்த மீன்பிடி வலைகளை அறுத்து கடலில் வீசினர்.
இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இந்தியா வந்துள்ள நிலையில் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.